இலங்கையை கலக்கும் எம்ஜிஆர் ரசிகர் யார் இவர் என்பது குறித்தும் அவர் சொன்ன MGR-இன் 7 ரகசியம் குறித்தும் இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். கொழும்பு நகரத்தில் உள்ள ஒருவர் இன்றைக்கும் MGR-உடைய தீவிர ரசிகராக அவரை போலவே உடையணிந்து அவர் நினைவாகவே வாழ்ந்து வருகிறார். யார் இவர், என்ன செய்கிறார் என்பது குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். தமிழ்நாட்டில் MGR-ஐ பற்றி விதவிதமான 1000 கதைகளை கேட்டிருக்கிறோம். அவரை போல ஆடை அணிந்து இப்போது அவரையே நினைத்து வாழ்ந்து வருபவர்கள் இருக்கிறார்கள். அரசியலில் கருப்பு எம்ஜிஆர் என்றும் சிகப்பு எம்ஜிஆர் என்று பட்ட பெயர்கள் வைத்து அழைக்கும் அளவுக்கு இன்றளவும் அவர் புகழ் மறையாமல் இருக்கிறது. எம்ஜிஆர் நடித்த படங்கள் தொலைக்காட்சிகளில் இப்போது வெளியாகின்றன. கிளாசிக் படங்கள் என்ற தலைப்பு போட்டு அவரை கொண்டாடும் ஊடகங்களும் இருக்கின்றன. யூடியூபில் MGR-ஐ பற்றிய கதைகளை கேட்கும் மக்கள் லட்சக்கணக்கில் இருக்கிறார்கள். எம்ஜிஆர் சுடப்பட்ட போது என்ன நடந்தது, அவர் அமெரிக்காவில் சிகிச்சை எடுத்துக்கொண்டிருந்த போது என்ன நடந்தது என தலைப்பு போட்டு வெளியாகும் காணொலிகள் பொதுமக்களுக்கு இன்றளவும் ஈர்த்து வருகிறது. அவர் மறைந்த 37 ஆண்டுகளாகிவிட்ட போது மெரினா கடற்கரையில் உள்ள அவரது நினைவிடத்திற்கு மாலையும் கழுத்துமாக வரும் திருமண ஜோடிகளை பார்க்க முடிகிறது. அவரது சமாதியில் அவர் கட்டியிருந்த கடிகாரத்தின் ஓசை கேட்கிறதா என காது வைத்து பார்க்கும் மக்களை இன்றளவும் நம்மால் பார்க்க முடியும். ஆனால் அவரது புகழ் இந்தியாவை தாண்டி பக்கத்து நாடான இலங்கையில் கூட இன்றைக்கும் தமிழ் மக்கள் மத்தியில் இருக்கிறது. இலங்கையில் MGR-ஐ போன்று உடையணிந்து அவரது கடற்கரையில் பாடலை பாடி வருகிறார் இலங்கை எம்ஜிஆர். அவரை போலவே சிகப்பு நிறத்தில் பேண்ட், கருப்பு நிற கண்ணாடி, பஞ்சு மிட்டாய் கலரில் கோட் ஷூட் என்று வலம் வருகிறார். இவர் யார், எப்படி அவருக்கு எம்ஜிஆர் மீது காதல் வந்தது என்பது குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இலங்கையில் வசித்து வரும் இவரை பெட்டா எம்ஜிஆர் என்று மக்கள் அழைக்கிறார்கள். சமூக ஊடகங்களில் இவரது வீடியோக்கள் viral ஆகிறது. Canada, Japan, Malaysia, Uganda, Australia, Norway, Paris என பல நாடுகளில் உள்ள தமிழர்கள் இவரை அறிவார்கள். தன்னை பற்றி பெட்டா எம்ஜிஆர் பேசும்பொழுது, நாளை நமது நாடும் நமது என்று வாழ்ந்தவர் எம்ஜிஆர். அவர் எங்கள் கண்டியில் பிறந்தவர். அதில் எனக்கு பெருமை. என் உண்மையான பெயர் மாணிக்கம். உலகளவில் என்னை பெட்டா எம்ஜிஆர் என்பார்கள். எங்கள் ஊரில் என்னை மாணிக் பாஷா என்பார்கள். நான் தனி ஆள் கூட யாரும் இல்லை. இருக்கும் வரை சந்தோஷமாக வாழ வேண்டும். அதைத்தான் தலைவர் சொன்னார். ஞாயிற்றுக்கிழமைகளில் மட்டும் பீச் பக்கம் சந்தோஷமாக பொழுதை கழிக்க வருவேன் என்றும் சொல்லியுள்ளார். மேலும் இவர் MGR-ஐ பற்றி சுவாரஸ்யமான விஷயத்தை சுட்டிக்காட்டியிருக்கிறார். எம்ஜிஆர் 1917ஆம் ஆண்டு 17ஆம் தேதி பிறந்தார். 1987இல் பிறந்தார். அவரை எம்ஜிஆர் ராதா 1967இல் சுட்டார். ஆக அவருக்கு ஏழுகள் வரிசையாக பொருத்தி போகிறது என்கிறார். மேலும் இதில் கூடுதலாக ஒரு விஷயம் என்னவென்றால், MGR-இன் கார் எண் 4777 என்பது, அதிலும் 3 7 எண்கள் இடம்பெற்றுள்ளன. இந்த பெட்டா எம்ஜிஆர் பேசும்பொழுது முழுக்க பொன்மொழிகளாகவே உள்ளன. அதைத்தான் இன்றைய இளைஞர்கள் ரசிக்கின்றன. தூர இருக்கும் விரோதியை கூட அருகில் உள்ள நண்பனிடம் எச்சரிக்கையாக இரு என்கின்றது ஒரு சிங்கள பழமொழி என்கிறார். கூட்டாய் இருப்பது விஷம், தனியாக இருப்பது சந்தோஷம். இப்படி பல விஷயங்களையும் அவர் சொல்கிறார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News தமிழையும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.